இந்த ஈஸ்டர் என்று சொல்லக்கூடிய இந்த கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் பண்டிகையை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஏன் நாம் இந்த செய்தியை பார்க்க போகிறோம் என்பதை பார்த்துவிட்டு அதற்கு பிறகாக இதற்கான ஆதாரங்களை பார்க்க போகிறோம். ஏன் நாம் இந்த செய்தியை, பண்டிகையை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு, காலங்காலமா நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், புதுசா இந்த பண்டிகையை பத்தி என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு ஒருவேளை நீங்க நினைப்பீங்கன்னா, இந்த பண்டிகையே எதற்கு, இந்த பண்டிகை எப்படி உருவாக்கப்பட்டது, இது உண்மையிலேயே கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் பண்டிகை தானா, கிறிஸ்துவின் பிறந்தநாள் தானா என்பதை நாம் பார்க்க போகிறோம். காரணம், ஒரு தவறை காலங்காலமாக செய்து வந்தால் அது சரியாகி விடாது. காலங்காலமா செஞ்சுட்டோம், அதனால இந்த தவறு சரிதான் சொல்ல முடியாது. எத்தனை நூற்றாண்டுகள் செய்தாலும் தவறு தவறுதான். அதை யார் செய்தாலும், எந்த உயர் பதவியில் இருக்கிறவர்கள் செய்தாலும் தவறு தவறுதான். அந்த தவறை சொல்லக்கூடிய தகுதி, சுட்டிக்காட்டக்கூடிய தகுதி இன்னாருக்கு தான் உண்டு, இன்னாருக்கு தான் இல்லை என்று நாம் சொல்ல முடியாது. காரணம், பெரிய பெரிய பரிசுத்தவான்கள் மோசே, எலியேசர் போன்றவர்கள் எல்லாம் அமைதியா இருக்கும் பொழுது திடீரென்று எழும்பின பினகாஸ்தான் இஸ்ரவேல் மேல வந்த வாதையை நிறுத்தினான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனாலே வாதையை நிறுத்துவதற்கு ஆட்கள் யார் என்பது முக்கியம் அல்ல, அந்த நேரத்தில் எழும்பக்கூடியவர்கள் தான் முக்கியம். அப்படியே தான் இப்பொழுதும் காலங்காலமாக பின்பற்றி நாம் வரக்கூடியதான இந்த பண்டிகைகள், கிறிஸ்துமஸ், ஈஸ்டர் இது போன்ற பண்டிகைகளுடைய பின்னணி என்ன, இதை உருவாக்கினவர்கள் யார், இதை ஏன் நாம் கொண்டாடுகிறோம், இந்த பண்டிகைகள் மூலமாக நாம் யாரை கனப்படுத்துகிறோம் என்பதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். அப்படியானால் இந்த ஈஸ்டர் உருவாக்கப்பட்டது எப்பொழுது, இதை உருவாக்கினவர்கள் யார், இதனுடைய காரியம் என்ன, உண்மையிலேயே இது உயிர்த்தெழுந்த பண்டிகை தானா? முதலாவதாக ஒரு காரியத்தை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஈஸ்டர் அப்படிங்கிற வார்த்தை வேதாகமத்திலே ஆதியாகமம் முதல் கொண்டு வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் ஒரு இடத்திலும் குறிக்கப்படவில்லை. ஈஸ்டர் என்கிறதான வார்த்தையும் எந்த இடத்திலும் இல்லை. இந்த ஈஸ்டர் என்கிற வார்த்தை என்ன, எங்கிருந்து வந்தது என்று சொல்லி பார்த்தால், இந்த ஈஸ்டர் என்கிறதான வார்த்தை ஒரு கிரேக்க வார்த்தை, கிரேக்க பதம். அதற்கு ஆங்கிலத்திலே பாஸ் ஓவர், கடந்து போகுதல் என்று சொல்லி அர்த்தம். அப்படியானால் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கும் இந்த கடந்து போகுதல் என்று சொல்லக்கூடியதுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் இயேசு கிறிஸ்துவை குறித்து அவருடைய மரித்து உயிர்த்தெழுதலுக்கு பிறகு கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள் கழித்து எழுதப்பட்டதான வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் இப்படிப்பட்ட பண்டிகைகள் குறிக்கப்படவில்லையே, இந்த வார்த்தை மென்ஷன் பண்ணப்படவில்லையே? அப்படியானால் இந்த வார்த்தை எப்பொழுதுதான் வந்தது, இந்த பண்டிகை என்பது என்ன என்பதை நாம் பார்க்கும் பொழுது,